தினேஷ் அவர் வந்து வண்டியில வண்டி ஓட்டிட்டு வந்த வண்டியில ரெண்டு சைடுமே நம்பர் பிளேட்டும் கிடையாது, ஃபுல்லா குடிச்சும் இருந்தாரு. ஒரு ஒரு பொதுமக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு காவல் காவலரே பொதுமக்களை இந்த மாதிரி பண்ணும் போது நான் இது இது என்ன எந்த விதத்துல அவங்க இப்படி நடந்துக்கிறாங்கன்றது தெரியல. இது எங்களுக்கு இந்த நிலைமை, என் கணவரோட வரும்போதே எனக்கு இந்த நிலைமை அப்படின்னா நான் தனியா வரும்போது அவர் என்ன என்ன செய்திருப்பாருன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. இதே மாதிரி சாதாரண பொதுமக்களுக்கு எந்த அளவுல பாதுகாப்பு இருக்குன்றது எனக்கு தெரியல. அதனால நேத்து நாங்க ஸ்டேஜ் கிரைம் பிரான்ச் இன்ஸ்பெக்டரை பார்த்து பேசினோம். அவர் மறுநாள் நாளை வாங்க அப்படின்ட்டு சொன்னாரு. அதனால இன்றைய தினத்துல வந்து நான் இதை குறித்து புகார் அளித்திருக்கிறேன். இதை இதை முறையாக விசாரித்து இதுக்குரிய நடவடிக்கை எடுக்குமாறு நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
சொன்னா நான் பிடி ஸ்டேஷன் கிட்ட தாண்டி வராங்க. அவர் இது பண்றாங்கன்னா அவர் பிடி ஸ்டேஷன் கிட்ட வந்த உடனே ஓட பார்த்தாரு. நான் இறங்கி ஓடி போய் பிடிச்சிட்டேன். பிடிச்சி அவர் வந்து பிறகு தான் தெரியும் அவர் போலீஸ்காரன்னு. ஆனா அந்த.